இளைய மகன் பாலச்சந்திரனின் மரணச் செய்தி கேட்டு முன்னாள் ஜனாதிபதியும் எனது தந்தையுமான மஹிந்த ராஜபக்ச அப்போது மிகவும் மனவருத்தம் அடைந்து கலங்கிவிட்டார் என மஹிந்த ராஜபக்சவின் மகனும் பாராளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். சமூக ஊடகம் ஒன்றிற்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் இதனை தெரிவித்தார். அன்று விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் மகனின் மரண செய்தி காலையில் கிடைக்கப்பெற்றது. இதனை அடுத்து அவர் மிகவும் கவலையடைந்தார். எனது தந்தை கவலைப்பட்டு நான் பார்த்த முதல் சந்தர்ப்பம் இதுதான். அதிகாலை வந்த தொலைபேசி செய்தி குறித்து எனக்கு இன்றும் நினைவிருக்கிறது. பிரபாகரனின் மகன் போரில் சம்பந்தப்பட்டிருக்கவில்லை என்பதால் தான் எனது தந்தை கவலையடைந்தார். இந்த மரணம் வேண்டுமென்று செய்யப்பட்டதொன்றல்ல, தவறுதலாக கிராஸ் ஃபயரிங் என்ற நடவடிக்கையால் இடம்பெற்றது எனவும் போர்க்காலத்தில் எனது தந்தை மிகவும் மனம் வருந்திய சந்தர்ப்பம் இதுவாகத்தான் இருக்கும் எனவும் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். அதே சமயம் 2009ஆம் ஆண்டு மே மாதத்தில் ஈழப்போர் முடிவுக்கு கொண்டு வந்த நிலையில் விடுதலை புலிகள் இயக்க தலைவர் பிரபாகரனின் 12 வயது மகன் பாலச்சந்திரன் இறுதி நிமிடங்களில் பதிவு செய்யப்பட்ட காட்சிகளில் எவ்வாறு இறந்தார் என்பதை விளக்கும் நேரடியான வீடியோ காட்சிகள் இடம்பெற்றிருந்தன. வெளியிடப்பட்ட வீடியோ காட்சி முற்றிலும் உண்மையானது, நம்பகமானதும் தடயவியல் சோதனை மூலம் உண்மையானவை என நிரூபிக்கப்பட்டது என்று பிரித்தானியாவின் சேனல் 4 நிறுவனம் தெளிவுபடுத்தியிருந்தது. இந்த வீடியோ படத்தில் விடுதலை புலிகள் இயக்க தலைவர் பிரபாகரனின் 12 வயது மகன் பாலச்சந்திரன் சர்வதேச மனித உரிமை சட்டங்களை அப்பட்டமாக மீறும் வகையில் சிறுவனின் மரணம் நிகழ்ந்துள்ளது எனவும் மிக மிக நெருக்கத்தில் வைத்து துப்பாக்கியால் நெஞ்சில் சுடப்பட்டது எனவும் மொத்தம் 5 குண்டுகள் அவரது நெஞ்சில் பாய்ந்துள்ளதாகவும் இது குறித்து சேனல் 4 நிறுவனத்திற்காக அந்த ஆவணப்படத்தை தயாரித்த காலம் மெக்கரே உறுதிபட கூறியிருந்தமை இங்கு குறிப்பிடத்தக்கது. இது தொடர்பில் நேற்றைய தினம் இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் இலங்கையின் இறுதிக்கட்ட போரில் விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனின் மகன் சிறுவன் பாலச்சந்திரன் கொலை செய்யப்பட்டமை தொடர்பாக மஹிந்த ராஜபக்ச வருந்துவதாக நாமல் ராஜபக்ச கூறியுள்ள நிலையில் காலமும் கர்மாவும் அவர்களுக்கு கொடுத்த தண்டனையாகவே இதனை கருதுகிறேன் என தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. தென்னிலங்கையில் பேருந்து ஒன்றில் பயணித்துக் கொண்டிருந்த பெண் போலீஸ் அதிகாரிகளுக்கு தனது தொலைபேசி இலக்கத்தை வழங்கிய இளைஞர்களுக்கு நேர்ந்த நிலை தொடர்பிலான வீடியோ ஒன்று வெளியாகி பரபரப்பாக பரவி வருகின்றது. இரண்டு பெண் போலீஸ் அதிகாரிகள் மக்கள் நிறைந்த குறித்த பேருந்தில் பயணம் செய்து கொண்டிருந்தனர். இதன்போது கூட்டமாக இருந்த பேருந்தில் ஏறிய சில நபர்கள் குறித்த போலீஸ் அதிகாரிகளுக்கு பக்கத்தில் நின்றுவிட்டு இறங்கும் போது சிறிய காகிதத்தில் தமது தொலைபேசி இலக்கத்தினை எழுதி குறித்த பெண் அதிகாரிகளின் மீது வீசியுள்ளனர். இதன்போது சுதாகரித்துக் கொண்ட குறித்த பெண் அதிகாரி குறித்த இளைஞனை பிடித்து தக்க பதில் கொடுத்ததுடன் கடுமையாக எச்சரித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இலங்கை பெலியத்தையில் 5 பேரின் கொலைக்கு உடந்தையாக இருந்ததாக குற்றம் சாட்டப்பட்ட முன்னாள் போலீஸ் உதவி ஆய்வாளர் உட்பட இன்டர்போல் ரெட் நோட்டீஸ் பிறப்பிக்கப்பட்ட 3 பிரபல குற்றவாளிகள் துபாயிலிருந்து இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டனர். அதன்படி 2024இல் பெலியட்டையில் 5 பேரின் கொலைக்காக தேடப்பட்ட ரன்முனி மகேஷ் ஹேமந்த சில்வா, அக்குரசேயில் கொலைகளில் குற்றம் சாட்டப்பட்ட ரோட்டும்பா உபாலி மற்றும் கொல்லன்னாவை சந்தன என்று அழைக்கப்படும் பிரதீப் சந்தருவான் ஆகியோர் நாடு கடத்தப்பட்ட குற்றவாளிகளில் அடங்குவர் என்று இலங்கை போலீசார் தெரிவித்தனர். துபாயில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகள் குழுவினர் இலங்கைக்கு அழைத்து வந்தனர். இலங்கை போலீசாரின் அறிவிப்பை தொடர்ந்து சம்பந்தப்பட்ட சந்தேக நபர்களை கைது செய்வதற்காக இன்டர்போல் ரெட் நோட்டீஸ் பிறப்பித்திருந்தது. சந்தேக நபர்கள் மற்றும் அவர்கள் சம்பந்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் குற்றங்கள் குறித்த பின்வரும் வீடியோக்கள் இலங்கை போலீசாரினால் வெளியிடப்பட்டுள்ளது.
பாராளுமன்றத்தில் அமைச்சர் சமந்த வித்யாரத்னவுடன் கடுமையாக வாக்குவாதத்தில் ஈடுபட்ட எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க பொது விவாதத்திற்கு வருமாறு அமைச்சர் சமந்த வித்யாரத்னவை சவால் விடுத்தார். இருவரும் ஒருவர் மீது ஒருவர் குற்றச்சாட்டுகளை சுமத்தினர். ஜனாதிபதி சமீபத்தில் காங்கேசன்துறைக்கு விஜயம் செய்ததாகவும் அங்கு மக்களிடம் தமிழில் நல்லமா என்று கேட்டு அவர்களின் நலனை பற்றி விசாரித்ததாகவும் அமைச்சர் கூறினார்.
நல்லமா நல்லமா කියලා අහන නල්ලමා අරිසි இல்ல මාவு இல்ல உப்பு இல்ல நல்லமா நல்லமா මගුල තමයි நல்லமா.
அரிசி இல்லை, உப்பு இல்லை என்று முன்னாள் அமைச்சர் தசநாயக்க கூறினார். அரசாங்கம் அரிசி, உப்பு போன்ற அடிப்படை தேவைகளை வழங்க தவறிய போது வடக்கு மக்களிடம் எல்லாம் நன்றாக இருக்கிறதா என்று ஜனாதிபதி எப்படி கேள்வி கேட்க முடியும் என கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த அரசாங்கத்தின் உறுப்பினர்கள் எவ்வளவு அதிகமாக பேசுகிறார்களோ அவ்வளவு அதிகமாக வாக்குகளை இழக்க நேரிடும் என்று தசநாயக்க மேலும் கூறினார். ஒருவர் மக்களிடம் தேங்காய் சம்பல் அல்லது பால் சொதி உண்ண வேண்டாம் என்று கூறினார். அப்படியென்றால் அவர்கள் வேறு எதை உண்பார்கள் என்று அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். கெஹலிய ரம்புக்வெல பெற்ற நட்ட ஈட்டை யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட கிளிநொச்சி மாவட்டத்தை அபிவிருத்தி செய்திருக்கலாம் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். கிளிநொச்சிக்கு நேற்று விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருந்த அமைச்சர் பிமல் ரத்நாயக்க பிற்பகல் கிளிநொச்சி புகையிரத நிலையத்திற்கு விஜயம் மேற்கொண்டு நிறைகுறைகளை பார்வையிட்டு கலந்துரையாடினார். கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தை முன்னெடுக்கும் வகையில் குறித்த புகையிரத நிலையத்தை பார்வையிட்ட அமைச்சர் பயணிகளுடனும் கலந்துரையாடினார். இதன்போது ஊடகங்களுக்கு அமைச்சர் மேற்கண்டவாறு தெரிவித்திருந்தார். பல கோடிகளை கெஹலிய பெற்றுள்ளார். ஆனால் யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு 5 லட்சம், 7 லட்சம், இறுதியாக 10 லட்சம் என மட்டுமே வழங்கப்பட்டது. அவருக்கு வழங்கப்பட்ட நட்டஈட்டினை மாவட்டத்துக்கே வழங்கியிருக்கலாம் என அவர் தெரிவித்தார். பாதுகாப்பற்ற புகையிரத கடவைகள் நாடு முழுவதும் காணப்படுகின்றது. அதுபோல கடமைகளில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு ஊதியம் போதாது எனவும் அவர்களின் சம்பளம் அதிகரிக்கப்பட வேண்டும் எனவும் அந்த பிரச்சனை மக்களுடன் கலந்துரையாடி தீர்வு எட்டப்படும் எனவும் அதனை விரைவில் செய்வோம் என்றும் கிளிநொச்சி வைத்தியசாலையில் மின் பிறப்பாக்கி இயங்காத விடயம் தொடர்பில் எமது மாவட்ட அமைப்பாளர் பார்வையிட்டு சுகாதார அமைச்சுக்கு தகவல் வழங்கி விரைவாக நடவடிக்கை எடுப்பதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். வவுனியாவில் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தில் முச்சக்கர வண்டி சாரதிக்கு தண்டப்பணம் விதிக்கப்பட்டதால் அதிருப்தியடைந்த முச்சக்கர வண்டி சாரதி தனது வாகனத்தின் மேலதிக பாகங்களை தனது காலால் உதைந்து உடைத்தெறிந்த சம்பவம் ஒன்று வவுனியாவில் இடம்பெற்றது. இலங்கை அரசாங்கத்தினால் அமுல்படுத்தப்பட்டுள்ள கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் ஓர் அங்கமாக முச்சக்கர வண்டி, பேருந்து உள்ளிட்ட வாகனங்களில் பொருத்தப்பட்டுள்ள மேலதிக பாகங்களை அப்புறப்படுத்துமாறு போலீசார் தெரிவித்துள்ளதுடன் அவற்றினை அகற்றுவதற்கான கால அவகாசமும் வழங்கியிருந்தனர். அந்த வகையில் வவுனியா வைரவ புளியங்குளம் பகுதியில் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தினை வவுனியா போக்குவரத்து போலீசார் முன்னெடுத்திருந்தனர். இதன்போது அப்பகுதியினூடாக பயணித்த முச்சக்கர வண்டி ஒன்றினை வழிமறித்து போலீசார் முச்சக்கர வண்டியில் பொருத்தப்பட்டிருந்த மேலதிக உதிரி பாகங்களை அகற்றுமாறு தெரிவித்ததுடன் தண்ட குற்றப்பத்திரத்தையும் வழங்கியிருந்தனர். இதனால் அதிருப்தியடைந்த முச்சக்கர வண்டியின் சாரதி போலீசாரின் முன்னிலையிலேயே குறித்த உதிரி பாகங்களை காலால் அடித்து உடைத்திருப்பதுடன் ஏனைய பாகங்களை கலற்றி வீசிய சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. சாரதியின் செயற்பாட்டை வேடிக்கை பார்த்த போலீசார் அமைதியாக அங்கிருந்து சென்றமை குறிப்பிடத்தக்கது.
ஐக்கிய அரபு ராச்சியத்தின் துபாயில் நடைபெறவுள்ள 2025 சர்வதேச அரச உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு மகத்தான வரவேற்பு அளிக்கப்பட்டுள்ளது. இதனை ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. பிப்ரவரி 11ஆம் திகதி முதல் 13ஆம் திகதி வரை நடைபெறும் 2025 சர்வதேச அரச உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக நாட்டிலிருந்து புறப்பட்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உள்ளிட்ட குழுவினர் நேற்று பிற்பகல் துபாயில் சர்வதேச விமான நிலையத்தை சென்றடைந்திருந்தனர். ஐக்கிய அரபு ராச்சிய வெளிநாட்டு வர்த்தகத்துறை ராஜாங்க அமைச்சர் கலாநிதி தானி பின் அகமட் அல் சையூத் உள்ளிட்ட அரச பிரதிநிதிகள் ஜனாதிபதி உள்ளிட்ட குழுவினருக்கு மகத்தான வரவேற்பளித்ததாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மாஸ்டர் இன்வெஸ்ட்மெண்ட் குழுமத்தின் பிரதான நிறைவேற்று அதிகாரியும் ராஸ் அல் கைமா ஆட்சியாளரின் மருமகனுமான ஷேக் அப்துல்லா பின் முகமது அல் காசிமை சந்திக்க உள்ளார். சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து நபர் ஒருவர் போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைதான நபரிடமிருந்து 30,000 வெளிநாட்டு சிகரெட்டுகள் கைப்பற்றப்பட்டதாக போதைப்பொருள் தடுப்பு பிரிவினர் தெரிவித்தனர். மாளிகாவத்த பிரதேசத்தில் வசிக்கும் 24 வயதுடைய ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினர் முன்னெடுத்து வருகின்றனர். மட்டக்குழி கடற்கரை பூங்காவில் இடம்பெற்ற கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் கீழ் நடைமுறைப்படுத்தப்பட்ட அழகிய கடற்கரை கவர்ச்சிகரமான சுற்றுலா தலம் நிகழ்ச்சி திட்டத்தின் அங்குரார்ப்பண நிகழ்வில் பிரதமர் ஹரணி அமரசூரிய கலந்து கொண்டார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் கருத்தின் அடிப்படையில் தொடங்கப்பட்ட கிளீன் ஸ்ரீலங்கா நிகழ்ச்சி திட்டத்தின் கீழ் 6 மாவட்டங்களை மையமாக கொண்டு இந்த கடற்கரை சுத்தம் செய்யும் திட்டம் மேற்கொள்ளப்பட்டது. அதன்படி கொழும்பு, கம்பஹா, களுத்துறை, காலி, மாத்தறை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களில் இது செயல்படுத்தப்பட்டது. இதன் கீழ் காலி முகத்திடலை சுற்றியுள்ள கடலோர பகுதிகள் மற்றும் கொழும்பின் துறைமுக நகரங்களும் சுத்தம் செய்யப்பட்டன. தெஹிவளை கல்கிசை கடற்கரையும் ஒரே நேரத்தில் சுத்தம் செய்யப்பட்டது. குருநாகலில் நேற்று அதிகாலையில் ஏற்பட்ட கோர விபத்தில் 4 பேர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தோராய பகுதியில் 2 பயணிகள் பேருந்துகள் மோதியதில் விபத்து ஏற்பட்டதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். அதிகாலை கந்துருவெலவிலிருந்து குருநாகல் நோக்கி பயணித்த தனியார் பேருந்து தோராய பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த போது மதுரு ஓயாவிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த பேருந்துடன் மோதியதில் விபத்து ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்தில் 28 பேர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக மேலும் தெரிவித்தனர். காயமடைந்தவர்களில் பலர் குருநாகல் வைத்தியசாலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் உயிரிழந்தவர்களுள் பெண்ணொருவரும் உள்ளடங்குவதாகவும் அவர்கள் குறிப்பிட்டனர். யாழ்ப்பாணத்தில் போதைப் பொருளை வாங்க சித்தியின் நகைகளை களவாடிய குற்றச்சாட்டில் 21 வயது இளைஞனையும் திருட்டுக்கு உடந்தையாக செயற்பட்ட குற்றச்சாட்டில் 3 இளைஞர்களையும் போலீசார் கைது செய்துள்ளனர். திருநெல்வேலி பகுதியில் உள்ள வீடொன்றில் 19.5 பவுன் நகைகள் களவாடப்பட்டுள்ளதாக கோப்பாய் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டது. முறைப்பாட்டின் பிரகாரம் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வந்தனர். விசாரணைகளின் அடிப்படையில் முறைப்பாட்டாளரின் வீட்டில் வசித்து வந்த முறைப்பாட்டாளரின் அக்காவின் மகனே திருட்டில் ஈடுபட்ட சந்தேகத்தில் போலீசாரினால் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டவரிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணையின் அடிப்படையில் களவாடப்பட்ட நகைகளில் ஒரு தொகுதியும் ஒரு தொகை பணமும் மீட்கப்பட்டுள்ளதுடன் சந்தேக நபரிடமிருந்து 2 கிராம் 400 மில்லி கிராம் உயிர்கொல்லி போதைப் பொருளான ஹெரோயினை மீட்டுள்ளனர். சந்தேக நபரிடமிருந்து மேற்கொள்ளப்பட்ட மேலதிக விசாரணைகளின் அடிப்படையில் திருட்டுக்கு உடந்தையாக இருந்த குற்றச்சாட்டில் மேலும் 3 இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். திருட்டில் ஈடுபட்டவர்கள் போதைக்கு அடிமையானவர்கள் எனவும் போதைப் பொருட்களை கொள்வனவு செய்வதற்காகவே திருட்டில் ஈடுபட்டதாகவும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் யோசித ராஜபக்ச தனது பாதுகாப்பிற்காக துப்பாக்கியை வழங்குமாறு அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. பாதுகாப்புக்காக 7 துப்பாக்கிகளை மீளப் பெற்றுக் கொண்டதாக அரசாங்கம் தெரிவித்துள்ள பின்னணியில் அவர் இந்த கோரிக்கையை விடுத்துள்ளார். யோசிதவிடமிருந்து 7 துப்பாக்கிகள் உள்ளதென முதலில் செய்தி வெளியாகும் போது அவர் வெளிநாட்டில் இருந்துள்ளார். இந்த செய்தி வெளியாகியவுடன் இலங்கை வந்த யோசித அனைத்து துப்பாக்கிகளையும் அரசாங்கத்திடம் ஒப்படைத்துள்ளார். 7 துப்பாக்கிகள் இருப்பதாக கூறப்பட்டாலும் 7இல் 5 துப்பாக்கிகள் ஏற்கனவே ஒப்படைக்கப்பட்டுள்ளதுடன் எஞ்சிய 2 துப்பாக்கிகளையும் அரசிடம் கையளித்துள்ளார். இந்த நிலையில் தனது பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் உள்ளதாகவும் தனக்கு ஒரு துப்பாக்கி வழங்க வேண்டும் எனவும் யோசித ராஜபக்ச பாதுகாப்பு அமைச்சரிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். தற்போது செய்கை பண்ணப்பட்டுள்ள பெரும்போக வேளாண்மை செய்கை மட்டக்களப்பு மாவட்டத்தில் அறுவடை செய்யப்பட்டு வரப்படுகின்றன. அண்மையில் ஏற்பட்டிருந்த மழை வெள்ளத்தில் அழிந்து போய் மீதமாக உள்ள தமது வாழ்வாதார தொழிலான வேளாண்மை செய்கையில் எஞ்சியுள்ளதை அறுவடை செய்வதற்கு முன்னமே காட்டு யானைகள் துவம்சம் செய்து வருவதாக அப்பகுதி விவசாயிகள் கவலை தெரிவிக்கின்றனர். அதற்காக வேண்டி இரவு முழுவதும் நடுநிசியிலிருந்து காட்டு யானைகளிடமிருந்து தமது நெற்பயிரை பாதுகாக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக மட்டக்களப்பு மாவட்டம் மண்டூர் பகுதி விவசாயிகள் அங்கலாய்க்கின்றனர். தமது வயற்பகுதியை அண்மித்த சிறிய சிறிய பற்றை காடுகளிலும் வாய்க்கால் ஓரங்களிலும் இவ்வாறு காட்டு யானைகள் தங்கி நின்று இரவு வேளைகளில் வயல் நிலங்களுக்குள் உட்புகுந்து விளைந்த வயல் நிலங்களை துவம்சம் செய்து வருவதனால் தமது இவ்வருடத்தின் வாழ்வாதார தொழில் இன்னும் பாரிய நட்டத்தை ஏற்படுத்துவதாகவும் நெற்பயிரை இரவு வேளையில் யானைகளின் அழிவுகளிலிருந்து பாதுகாப்பதற்காக காவல் காக்கும் அப்பகுதி விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். ஏற்கனவே வெள்ளத்தில் அள்ளுண்டு போனதில் எஞ்சியுள்ள நெற்பயிரை இரவு பகலாக கண்விழித்து அறுவடை செய்ய வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டுள்ளதாகவும் அப்பகுதி விவசாயிகள் கவலை வெளியிட்டுள்ளனர். மருதானையிலிருந்து பெலியத்தை நோக்கி சென்று கொண்டிருந்த ரயில் எண் 50இன் ஓட்டுநர் திடீரென இடைநடுவே தப்பியோடியதால் 500க்கும் மேற்பட்ட பயணிகள் சிரமத்துக்குள்ளாகியுள்ளனர். நேற்று முன்தினம் மதியம் கொக்கல ரயில் நிலையத்தில் ரயிலை நிறுத்திவிட்டு ஓட்டுநர் இவ்வாறு சென்றுள்ளார். ரயில் கொக்கல ரயில் நிலையத்தை அடைந்ததும் ஓட்டுநர் தனக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருப்பதாக தலைமை ஓட்டுநர் அதிகாரிக்கு தெரிவித்து கொக்கல ரயில் நிலையத்தில் ரயிலை நிறுத்திவிட்டு சென்றுள்ளார். அதன் பிறகு அவரை பற்றி எந்த தகவலும் கிடைக்கவில்லை. சிறு மணி நேரம் கழித்து வந்த கொக்கல நிலைய அதிகாரி ரயிலில் இருந்த பயணிகளை அனுப்பி வைக்க நடவடிக்கைகளை எடுத்தனர். இந்நிலையில் சம்பந்தப்பட்ட ரயில் ஓட்டுநர் பணி இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார். அவர் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் இது தொடர்பாக சிறப்பு விசாரணை ஆரம்பிக்கப்படும் எனவும் ரயில்வே துணை பொது முகாமையாளர் தெரிவித்துள்ளார். யாழ் தென்மராட்சி எழுதுமட்டுவாழ் கிராமத்தில் தாயை இழந்த ஆட்டுக்குட்டியொன்றிற்கு நாய் ஒன்று பால் கொடுக்கும் நெகிழ்ச்சியான சம்பவம் ஒன்று இடம்பெற்று வருகின்றது. தாய் ஆடானது குட்டியின்ற பின்னர் உயிரிழந்த நிலையில் அண்மையில் குட்டியின்ற நாயொன்று தாயை இழந்த ஆட்டுக்குட்டியின் பசியை பாலூட்டி போக்கி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
மன்னார் மாவட்டத்தின் பிரதான வீதியானது வீதி அபிவிருத்தி அதிகார சபையினால் சீரற்ற முறையில் சீர் செய்யப்படுவதாக மக்கள் விசனம் தெரிவித்துள்ளனர். மன்னார் வீதி அபிவிருத்தி அதிகார சபைக்கு சொந்தமான சவுத் பார் தொடருந்து நிலைய வீதி பல வருடங்களாக ஒழுங்கான பராமரிப்பின்றி சேதமடைந்து காணப்பட்டு வருகின்றமை தொடர்பில் மக்கள் பல்வேறு குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து முன்வைத்து வருகின்றனர். முன்னதாகவே குறித்த வீதியை புனரமைப்பு செய்வதற்கான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்ட போதிலும் பல்வேறு காரணங்களினால் வீதி அபிவிருத்தி பணிகள் இடம்பெறாத நிலையில் ஒதுக்கப்பட்ட நிதியும் திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தொடருந்து பயணங்களுக்காக செல்லும் பொதுமக்கள் உட்பட சாந்திபுரம், சவுத் பார் உள்ளிட்ட பல கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் இந்த வீதியை ஒழுங்கான முறையில் பயன்படுத்த முடியாத நிலையில் பல்வேறு அசௌகரியங்களை எதிர்கொண்டுள்ளனர். இவ்வாறான பின்னணியில் அவ்வப்போது வீதி அபிவிருத்தி அதிகார சபையினால் செய்யப்படும் சீராக்கும் பணிகள் ஒழுங்கான முறையில் மேற்கொள்ளப்படுவதில்லை என பொதுமக்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். குறிப்பாக வீதிகளில் பள்ளங்களை நிரப்பும் பணிகள் கூட சீரற்ற முறையில் இடம்பெறுவதாகவும் அவையும் குறுகிய காலத்தில் சேதமடைந்து விடுவதாகவும் சாந்திபுர கிராம மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.